இந்த பிரபஞ்சம் எதனால் ஆனது? What is the universe made of என்ற கேள்வி நம்மில் நிறைய பேருக்கு வந்திருக்கும். இன்று அதற்கான பதிலை அறிவியல் கொண்டு பார்க்கலாம். இந்த பிரபஞ்சம் கோள்களாலும் நட்சத்திரங்களாலும் விண்கற்களாலும் வாயுக்களாலும் தூசுக்களாலும் நிறைந்தது என்றுதான் நாம் நினைத்திருக்கிறோம். ஆனால் அதையும் தாண்டிய சில ஆச்சரியங்கள் இந்த பேரண்டத்தில் நிறைந்து இருக்கிறது. அது என்ன? வாங்க பார்க்கலாம். இந்த பேரண்டம் மூன்று விதமான மேட்டர்களால் ஆனது, பொருட்கள். ஒன்று நார்மல் மேட்டர், இரண்டு டார்க் மேட்டர், மூன்று டார்க் எனர்ஜி. நார்மல் மேட்டர் எது எது என்று பார்ப்போம். சூரிய குடும்பத்தின் ஒட்டுமொத்த அகலம் குறைந்தபட்சம் ரெண்டாயிரத்தி அறுநூறு கோடி கிலோமீட்டரையும் தாண்டி இருக்கிறது. இதில் தான் சூரியன் என்று ஆரம்பித்து எட்டு கோள்களும் பல லட்சம் கோடி விண்கற்களும் லட்சக்கணக்கான அண்ட பனிப்பாறைகளும், அதாவது காமெட்களும், ஹீலியோபாஸ் போ ஷாக் என்ற எல்லை வரை இருக்கும் அனைத்து மாஸ் நிறைவுள்ள பொருட்கள் எல்லாமே இந்த நார்மல் மேட்டரால் ஆனதுதான். இது ஒரு சூரிய குடும்பம்தான். இது போல பால்வெளி அண்டத்தில் குறைந்தது நானூறு பில்லியன் நட்சத்திரம் இருக்கிறது. அதில் பாதி அளவு சூரியனுக்காவது கோள்கள் குறைந்தபட்சம் இரண்டாவது இருக்கும். அந்த நட்சத்திரத்தின் எல்லை நம் சூரியனைப் போல குறைந்தது இரண்டாயிரம் முதல் மூணாயிரம் கோடி கிலோமீட்டராவது இருக்கும். இப்படி நானூறு பில்லியன் நட்சத்திரங்கள் இருக்கும் நம் பால்வெளி அண்டமே இந்த நார்மல் மேட்டரால் ஆனதுதான். இதையும் தாண்டி நம் பால்வெளி அண்டம் போல பல லட்சம் கோடிக்கணக்கான கேலக்சிகள் இந்த பேரண்டத்தில் இருக்கிறது. ஒவ்வொரு கேலக்சியும் குறைந்தது இருநூறு முதல் நானூறு பில்லியன் நட்சத்திரங்களை கொண்டிருக்கும். ஒவ்வொரு கேலக்சிக்கும் இடைப்பட்ட இடைவெளி கேப் மட்டும் குறைந்தபட்சம் ஒரு மில்லியன் ஒளியாண்டாவது இருக்கும். அதாவது பத்து லட்சம் ஒளியாண்டு இடைவெளி. இப்படி பல லட்சம் கோடி கேலக்சிகளும் இந்த நார்மல் மேட்டர்களால் ஆனதுதான். இதுவரை நாம் பார்த்தது எல்லாமே நாம் காணக்கூடிய பிரபஞ்சம், அப்சர்வபிள் யூனிவர்ஸ் தான். இதுவரை நாம் காண முடியாத பிரபஞ்சமும் இருக்கிறது. அது எதனால் ஆனது? அதுவும் நார்மல் மேட்டர்ஸா, இல்லை டார்க் மேட்டர்ஸா, இல்லை டார்க் எனர்ஜியா என்று பார்க்கலாம். விஞ்ஞானிகள் சொல்கிறார்கள், நாம் காணக்கூடிய பேரண்டத்தில் எதுவெல்லாம் விசிபிள் தெரிகிறதோ அது எல்லாம் நார்மல் மேட்டர் என்கிறது ஆராய்ச்சி. ஸ்டார்ஸ், பிளானட், நெபுலாஸ், கேலக்சி இப்படி எல்லாமே கண்ணுக்கு தெரியக்கூடியது. அதனால்தான் இதை நார்மல் மேட்டர் என்கிறார்கள். இந்த காணக்கூடிய பேரண்டத்தின் அகலம் மட்டும் குறைந்தது தொண்ணூத்தி மூன்று புள்ளி பூஜ்ஜியம் ஒன்று ஆறு பில்லியன் ஒளியாண்டு என்கிறது ஆராய்ச்சி.
ஒரு ஒளியாண்டு என்பதே nine point five trillion kilometre தூரம், அதாவது ஒன்பதரை லட்சம் கோடி கிலோமீட்டர் தூரம். அதுபோல தொண்ணூற்றி மூணு billion into nine point five trillion kilometre என்று மல்டிப்ளை செய்யுங்கள். உங்கள் கால்குலேட்டரை குழம்பி போய் ஒரு வித்தியாசமான நம்பரை தரும். இத்தனை கோடி கிலோமீட்டர் அதில் இருக்கும் இந்த கோள்கள், நட்சத்திரங்கள் என்று எல்லாமே சேர்த்தால் இந்த ஒட்டுமொத்த பேரண்டத்தில் வெறும் ஒரு சதவிகிதம் முதல் பத்து சதவிகிதம் மட்டும்தான் என்கிறது நவீன விஞ்ஞானம். அதாவது இந்த ஒட்டுமொத்த பேரண்டத்தை நூறு சதவிகிதம் என்று ஒரு சரியான வட்டத்தை அமைத்து அதில் ஒரு சதவிகிதம் முதல் பத்து சதவிகிதம் மட்டும் எல்லோ கலரில் நாம் பெயிண்டிங் செய்தால் எவ்வளவு இடம் அடைக்கிறதோ அதுதான் காணக்கூடிய பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய நார்மல் மேட்டர்களால் ஆனது. அதாவது கோள்கள், நட்சத்திரங்கள், கிரகங்கள், கேலக்சி கிளஸ்டர்கள் மற்றும் ஸ்டார் கிளஸ்டர்கள், இப்படி அனைத்தும் சேர்ந்த காணக்கூடிய பிரபஞ்சத்தில் இருக்கும் நார்மல் மேட்டர்கள். அப்போ மீதி இருக்கும் இந்த தொண்ணூறு சதவிகித பிரபஞ்சம் எதனால் ஆனது, அது என்ன, எப்படி இருக்கும், அதையும் பார்ப்போம். Popular model of the universe சொல்கிறது எழுபது சதவிகிதம் டார்க் எனர்ஜியும், அதாவது இந்த பிரபஞ்சத்தில் எழுபது சதவிகிதம் டார்க் எனர்ஜியும், அதாவது இருண்ட ஆற்றலும், இருபத்தைந்து சதவிகிதம் டார்க் மேட்டர் இருண்ட பொருளாகவும் இருக்கிறது என்கிறது விஞ்ஞானம். அப்போ மீதி வெறும் ஐந்து சதவிகிதம் மட்டும்தான் நாம் பார்க்கும் அனைத்தும். கோட்பாட்டு அளவில் ஒரு பொருளின் அடர்த்தி, the density of the matters அதிகமாக இருக்கும் ஒரு பிரபஞ்சத்தில் விண்மீன் திரள்கள், அதாவது கேலக்சி கிளஸ்டர்ஸ், தொடர்ச்சியாக அந்த அடர்த்தியான மேட்டர்ஸ்களால் தொடர்ந்து கேலக்சி கிளஸ்டர்கள் வளரும், அதாவது குரோ ஆகும் என்கிறது ஆராய்ச்சி. அதன் அடிப்படையில் பார்த்தால் சராசரியாக கடந்த காலத்தை விட இப்போது அதிகபட்சமாக அதிக நிறையுள்ள பொருட்கள் உருவாகி இருக்கும். ஆனால் பிரபஞ்சம் அப்படி காணப்படவில்லை. The density of the matter is low என்கிறது ஆராய்ச்சி. இப்போதைய பிரபஞ்ச பொருளின் அடர்த்தி குறைவாகத்தான் இருக்கிறது. அதனால் தான் விஞ்ஞானிகள் நாம் அடர்த்தி குறைந்த பிரபஞ்சத்தில் தான் வாழ்கிறோம் என்கிறார்கள். இதில் இருண்ட ஆற்றல், டார்க் எனர்ஜி என்ற மர்மமான பொருள் எழுபது சதவீதமாக எல்லாவற்றிலும் பரவி இருக்கிறது. அதிலும் இருபத்தைந்து சதவிகிதம் டார்க் மேட்டரும் கலந்து இருக்கிறது. அதை நம்மால் கண்டுபிடிக்க முடியவில்லை இதுவரை. ஆனால் இப்படி ஒன்று இருப்பதை உறுதியாக நம்புகிறது விஞ்ஞானம். விரைவில் அந்த கண்டுபிடிப்பும் வெளியிடப்படும். பார்ப்போம் டார்க் மேட்டர், டார்க் எனர்ஜி பற்றி ஆராய்ச்சிகளின் முடிவை. நன்றி. மீண்டும் இது போன்ற ஆச்சரியமான பல தகவல்களோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். இது உங்கள் அன்பு நண்பன் மோகன்ராஜ்.